எலிசபெத் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு உரத்த சத்தமாய், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. கர்ப்பத்தின் கனி ஆசீர்வதிக்கப்பட்டது. மரியாள் இந்த ஆசீர்வாதத்தை தீர்க்க தரிசனமாய் பெற்றுக்கொண்டாள். இயேசு இந்த உலகத்திற்கு வருவார் என்று பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் முழு உலகத்துக்கும் தெரியப்பட்டு கொண்டே இருந்தது. தேவ ஜனங்கள் காத்திருந்தார்கள். இரட்சகரின் வருகைக்கு, இயேசுவின் வருகைக்கு காத்திருந்தார்கள். உலகமே காத்து கொண்டிருக்கும் போது முதலாவது உலகத்துக்கு சொல்லவில்லை, முதலாவது மேய்ப்பர்களுக்கு சொல்லவில்லை, முதலாவது சாஸ்திரிகளுக்கு சொல்லவில்லை, முதலாவது அதை பெற்றெடுக்க போகிற மரியாளுக்கு தேவதூதன் வெளிப்பட்டு சொன்னான். மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டதை உறுதிப்படுத்தும்படியாக எலிசபெத் என்கும் தீர்க்கதரிசிக்கு தேவன் அந்த வெளிப்பாட்டை கொடுத்தார். மரியாளுடைய கற்பத்துக்குள் தெய்வம் வந்துவிட்டார். உலகத்துக்கு தெரியாது. ஏன் மரியாளுடைய திருமணமாக போகிற கணவனுக்கு கூட தெரியாது. உடனே யோசேப்பு நினைக்கிறார், இது நல்ல நேரம், யாருக்கும் தெரியாம மரியாளை தள்ளிரணும் அப்படின்னு நினைக்கும் போது வயிற்றுக்குள்ளே கருவுக்குள்ளே இருக்கிற தெய்வம் அதை அறிந்து உடனடியாக பரமண்டலத்துக்கு செய்தி அனுப்புகிறார். தூதர்களுக்கு கட்டளையிடுகிறார். தூதர்களை பார்த்து சொல்லுகிறார், யோசேப்பு இப்படிப்பட்ட சிந்தனை உடையவனாய் இருக்கிறான், உடனடியாக யோசேப்புக்கு தரிசனமாகுங்கள் என்று சொல்ல, இந்த கருவுக்குள் இருக்கிற தெய்வக்குமாரன் அவருடைய வல்லமை தூதர்களுக்கு கேட்கிறது. தூதர்கள் உடனடியாக யோசேப்பை பார்த்து சொல்லுகிறார்கள், நீ அவரை சேர்த்துக்கொள்ள ஐயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், அவளுக்குள் இருக்கிறது தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் கரு, அது அது தேவகுமாரன், அது தெய்வீகமான ஒன்று. உங்களை கொண்டு ஒன்றை ஆண்டவர் செய்ய விரும்புவார் என்றால் அதை செய்கிறதற்கு முன்பாக உங்களுக்குள்ளே சில மாற்றங்களை செய்வார். உங்களுக்குள்ளே தேவனுடைய செயல் தொடங்கும். நீங்கள் காத்திருக்க வேண்டும். என் தாயின் கற்பத்திலே என்னை காப்பாற்றினீர். கற்பத்திலேயே நம்மை காப்பாற்றினார். ஏதோ ஒரு பிரச்சனை வந்த பிறகு காப்பாற்றுகிறவர் மட்டுமல்ல, நீ இந்த உலகத்திலே உதித்த நாள் தொடங்கி உன்னை காப்பாற்றுகிறவர் தெய்வக்குமாரனாயிருந்தாலும் ஒளிப்பிடத்தில் உருவாக்கப்படுகிற அனுபவம், உன்னை குறித்த பெரிய திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். ஆனாலும் நீ உருவாக்கப்படுவதற்கு ஒளிப்பிடம் உண்டு. அந்த ரங்கத்தை பார்க்கிற உன் பிதா வெளியரங்கமாய் உன்னை ஆசீர்வதிக்க ஒளிப்பிடத்தில் உன்னை உருவாக்குகிறார். யாரும் பார்க்காத நேரத்தில் நீயும் உன் ஆண்டவரும் உருவாக்கக்கூடிய அந்த நேரத்தை தெய்வம் உனக்கு தந்தாரே, உன்னோடு பேசினாரே. உன் தனிமையை உன்னுடைய தளர்ச்சியின் நேரமாய் அல்ல, உன்னை உண்டாக்குகிற நேரமாய் உருமாற்றி தந்தாரே. ஒளிப்பிடத்தில் உருவாக்கப்பட்ட தேவ மகனே மகளே, நீ வெளிப்படுவது நிச்சயம். இன்னைக்கெல்லாம் ஒளிப்பிடத்தில் உருவாக்கப்பட மக்களுக்கு வாய்ப்பே இல்லை, ஒளிப்பிடமே இல்லை, தனி ஜபமே இல்லை, ஒளிப்பிடத்தில் கண்ணீர் வடிக்கிற அனுபவமே இல்லை, ஒளிப்பிடத்தில் தேவனிடத்தில் தாழ்த்துகிற அனுபவமே இல்லை.
எப்பவும் கூட்டம், எப்பவும் மக்கள், மக்கள் இல்லை என்றால் போன், எப்பவும் உலகம் உன்னை வெட்ட வெளிக்கு கொண்டு வர விரும்புகிறது, உன்னுடைய ஒளிப்பிடத்தை மறைக்க விரும்புகிறது. ஒளிப்பிடத்தில் உருவாக்கப்படுவதற்காகவே உன் தேவன் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். புதிய ஆண்டிலே தேவனுக்காக ஒரு சிறப்பான செயலை செய்து முடிக்க வேண்டும் என்று விரும்புகிற சகோதரனே, சகோதரியே, ஒளிப்பிடத்திலே நீ உருவாக்கப்பட வேண்டும். தூதர்கள் நடுவிலே மூப்பர்கள் சூழ சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்கிற ஜெயத்தொனியின் நடுவிலே ராஜாவாய், யூதா கோத்திரத்து சிங்கமாய், சத்துருவை காலின் கீழ் நசுக்கினவராய் சிங்காசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்த செல்ல பிள்ளையாகிய இயேசு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட ஒப்பு கொடுத்தார். தாழ்விடங்களில் தள்ளப்படுகிற நேரம் உன்னுடைய தோல்வியின் நேரம் அல்ல, அதுதான் உன்னை உருவாக்குகிற இடம். என் எலும்புகள் உமக்கு மறைவாயிருக்கவில்லை. இயற்கையின் சட்ட திட்டங்களுக்கு தன்னை உட்படுத்திக் கொண்டு இயேசு கிறிஸ்து மரியாளின் கற்பத்தில் உற்பவத்தியின் கால திட்டத்தின்படி நாற்பது வாரங்கள் அடங்கி ஒடுங்கி அவர் அங்க தெய்வமாயிருந்தார். நாற்பது வாரங்கள் தங்கி இருந்தார். தேவனோடு நீங்கள் தங்கி இருக்கிற நாட்கள் நீங்கள் உருமாற்றம் அடைகிற நாட்கள், காத்திருக்கிற நாட்கள், தேவ சாயலை பெற்றுக் கொள்ளுகிற நாட்கள். உன்னை விசித்திர வினோதமாய் வெளியே கொண்டு வருகிற சேனைகளின் கர்த்தர் இயேசு கிறிஸ்து கொஞ்ச காலத்திலே உன்னை வெளிப்பட பண்ணுவார். அவர் கருவாய் அவருடைய கற்பத்துக்குள் இருக்கும் பொழுது எப்படி இருந்தார்? சகல பரிபூரணமும் அவருக்குள் வாசமாயிருந்தது. மொத நாள், மொத வாரம், மொத மாசம் அவர் மரியாளுடைய கற்பத்தில் இருக்கும் போதும் அவருடைய வல்லமை குறையவில்லை. அதான் உலகம் நினைச்சது, ரெண்டு வயதுக்குட்பட்ட சிறு பிள்ளைகள் எல்லாம் கொன்னுட்டா இந்த தெய்வத்தை கொன்னுடலாம். உலகம் தப்பு கணக்கு போட்டது. மரியாளுடைய கற்பத்துக்குள்ள ஒரு வினாடி ஹல்லேலூயா உள்ள இருக்கும் போதும் சரி, ஒரு மணி நேரம் இருக்கும் போதும் சரி, ஒரு மாதம் இருக்கும் போதும் சரி, சகல பரிபூரணமும் அவருக்குள்ளே வாசமாயிருந்தது. இது பெண்களுக்கு தேவன் கொடுத்த பெரிய பாக்கியம். வானாதி வானங்களும் கொல்லக்கூடாத சர்வ வல்லமை உள்ள தேவன் ஒரு பெண்ணுடைய, ஒரு மரியாளுடைய கற்பத்துக்குள் சகல பரிபூரணமும் உள்ளவராய் வாசம் பண்ணினார். ஒரு கற்பத்துக்குள் அவர் வாசம் பண்ணுவார் என்றால் உன் வீட்டுக்குள் வாசம் பண்ணுவது நிச்சயம். தேவதூதன் சொல்லுகிறார், மரியாளே, பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் நிழலிடுவார், நீ தேவனுடைய பலனை பெறுவாய். நீ தேவனுடைய பலனை பெற்ற உடனே உன் கற்பத்துக்குள்ளே தெய்வம் வந்து விடுவார். அந்த தெய்வம் யார் தெரியுமா? அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது.
சிருஷ்டி கர்த்தர் அவர் கருவாய் மரியாளின் கற்பத்துக்குள் இருக்கும் பொழுது அவருக்காகவே முழு உலகமும் சிருஷ்டிக்கப்பட்டது. சகலமும் அவரை கொண்டும் அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது. ஒவ்வொன்றுக்காய் காத்திருந்தார், அவசரப்படாதவர். இன்னைக்கு நமக்கு ரொம்ப அவசரம். அவசரப்பட்டு அவசரப்பட்டு நீ தேவனுடைய எல்லையை தாண்டி கொண்டிருக்கிறாய். கர்த்தருக்கு காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலனடைந்து கழுகுகளை போல செட்டைகள் அடித்து எழும்புவார்கள். இன்னைக்கு நிறைய பேருக்கு கர்த்தருக்கு காத்திருக்க பொறுமை இல்லை. உங்களிடத்தில் உள்ளவைகளை கொட்டி விடுகிற இடம் தேவ சமூகம். அப்பொழுது நீங்க நினைக்காததும் நீங்கள் எதிர்பார்க்காததும். அல்லேலூயா. மரியாள் எதிர்பார்த்தாளா? உலகமே எதிர்பார்த்தது. உலகமே தேவகுமாரன் வரப்போகிறார் என்று தீர்க்கதரிசிகள் அறிவித்ததை எதிர்பார்த்தார்கள். உலகம் எதிர்பார்த்த மாதிரி மரியாளும் எதிர்பார்த்தாள். ஆனால் மரியாள் எதிர்பார்த்த விதம் வேறே. அவள் எப்படி எதிர்பார்த்தாள் என்று வேதம் சொல்லவில்லை. ஆனால் அவள் தனக்குள் தெய்வத்தின் மகிமை, தேவனுடைய ராஜ்யம், தெய்வ குமாரன் தனக்குள் உற்பத்தி ஆவதை அவள் பெற்றுக்கொண்டாள். உலகத்தின் எண்ணத்தோடு நீங்களும் ஒரு ஆளா அல்லது மரியாளை போல தனித்துவமான ஒரு ஆளா நீங்க இருக்க போகிறீர்களா? விசுவாசத்தினாலே சாராள் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து, கற்பந்தரிக்கணும்னா ஒரு பலன் வேணும். நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் ஒரு பலன் வேண்டும். ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா ஒரு பலன் வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு வித்தியாசத்தை, ஒரு விசேஷத்தை, ஒரு எதிர்பார்த்த ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு பலன் வேண்டும். நீ பாக்கியவான் என்றால், நீ பாக்கியவதி என்றால் நீ ஒரு நன்மையை பெற்றுக் கொள்வாய். நீ பலன் பெற்றவன் என்றால் நீ ஒரு நன்மையை பெற்றுக் கொள்வாய். இந்த இடத்துக்கு நீ வெறுமையாய் வந்துட்டு வெறுமையாய் போவதற்காக தேவன் இந்த இடத்துக்கு உன்னை கொண்டு வரவில்லை. தேவன் ஒன்றை உனக்குள் செய்ய இந்த இடத்துக்குள்ளே உன்னை கொண்டு வந்திருக்கிறார். நீ வந்தபடி நீ செல்வது இல்லை. உனக்குள் ஒரு மாற்றம், உனக்குள் ஒரு பலன், உன்னுடைய பயம் நீங்கி உனக்குள் நம்பிக்கை உண்டாக, உனக்கு மட்டுமல்ல இந்த செய்தி உன்னை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நற்செய்தியாய் மாற என் தேவன் இன்றைக்கு உனக்கு ஒரு பலன் தருகிறார். அது உனக்குள் இருந்து வெளிவருகிற பலன், அது மாம்சத்தின் பலன் அல்ல. இதுவரை நீ அனுபவித்திராத ஒரு உன்னத பலன். அந்த பலன் உன்னை கற்பம் தரிக்க பலப்படுத்துகிறது. நன்மையை பெற்றுக்கொள்ள உன்னை பலப்படுத்துகிறது. புதிய சுதந்திரத்தை சுதந்திரிக்க உன்னை பலப்படுத்துகிறது. அந்த பலன் தேவனால் வரக்கூடியது. அது பரமண்டலத்தின் சொத்து. அந்த பரமண்டலத்தின் சொத்தாகிய அந்த பலன் உன்மேல் வரும்போது நீ பலனடைவாய். உனக்கு முன்பாக எந்த வாசல்களும் அடைத்து இருப்பது இல்லை. சாராள் வாக்குத்தத்தத்தை பெற்றார். உடனே நம்பினாள், நம்பி பலனடைந்தாள். அப்பம் அல்ல உன்னை பலப்படுத்துவது. சாராள் முதிர் வயதானவள், சரீரம் செத்த சரீரம், இன்னொரு ஒரு பலன் இல்ல.
உன் செத்த சரீரத்தை இன்னைக்கு தேவன் பலன் கொடுத்து உனக்கு ஒரு புதிய காலத்தை என் தேவன் இன்றைக்கு உனக்கு திறந்து தருகிறார். உன் எக்ஸசைஸினால் வருகிற பலன் அல்ல, நீ எடுக்கிற சப்ளிமெண்டரியினால் வரக்கூடிய பலன் அல்ல, பரலோகத்திலிருந்து வரக்கூடிய பரலோக பலன் உன் சரீரத்தை இன்றைக்கு பலப்படுத்தும். உன் பிள்ளை உன் கைக்கு வரத்தக்கதாய், உன் பிள்ளையை ஆசீர்வதிக்கத்தக்கதாய், உன் குடும்பத்தை காப்பாற்றத்தக்கதாய் என் தேவன் இன்றைக்கு ஒரு பலனை உனக்கு தருகிறார். அந்த பிள்ளையை நீ உன் கையில் எடுப்பாய். உன் பிள்ளை உலகத்தின் கையில இருப்பது இல்லை, உன் பிள்ளை பிசாசின் கையில இருப்பது இல்லை. உன் கைக்கு வரத்தக்கதா என் தேவன் இன்றைக்கு உன்னை பலப்படுத்துகிறார். உன் சுதந்திரம் உன் கைக்கு வரும், உன் நன்மை உன் கைக்கு வரும். உன் கை தாண்டி போச்சா, உன் பலவீனம் உன்னை விட்டு அதை பிரித்து விட்டதா, தேவ பலன் உனக்குள்ளே வரும், பெற்றுக்கொள்வாய். தேவனுடைய வார்த்தை இது. அல்லேலூயா. புருஷனை அறியேனே, கேள்வி நிறைய இருக்கு. சிருஷ்டிகர் சகலத்தையும் மாற்றி தருவார். உன் வாழ்க்கையில எல்லாமே இயற்கையா நடக்காது, அது அதிசயமா நடக்கும். இயற்கையா நடக்காது. நான் சொல்றேன் தேவ பிள்ளையே, எல்லாம் இயற்கையா நடக்காது, அது அதிசயமா நடக்க என் தேவன் உன்னை நடத்துகிறவராய் இருக்கிறார். கிறிஸ்து உங்களிடத்தில் உருவாகும் அளவும் உங்களுக்காக மறுபடியும் கர்ப்ப வேதனைப்படுகிறேன். ஊழியக்காரன் ஒவ்வொரு விசுவாசிக்காக கர்ப்ப வேதனைப்படுகிறவன். ஏன்? கிறிஸ்து உருவாகணும். ஒவ்வொருடைய முகமும் கிறிஸ்துவின் சாயலாய் மாறணும். தேவ மனிதன் கற்ப வேதனைப்படுகிறான். கிறிஸ்து உங்களிடத்திலிருந்து புறப்படுகிறதை தேவ மனிதன் சாட்சியாய் அறிவிக்கும் அளவும் கிறிஸ்துவின் பிள்ளைகளே உங்களுக்குள் தேவன் எழுந்தருளுவாராக. பழைய ஏற்பாட்டு காலத்திலே பரலோகத்திலிருந்து அக்கினி ஸ்தம்பம் வந்தது. இன்னைக்கு நம்மிடத்திலிருந்து அக்கினி ஸ்தம்பம் துதி ஸ்தம்பமாய், ஹல்லேலூயா, துதி தூபமாய் வானத்துக்கு எழும்பணும். உங்க மூலம் பரலோக ராஜ்யம் களி கூறுமா? நீங்க சம்பாதிக்கிறத வச்சு பரலோகம் களி கூறாது. உலகம் உங்களுக்கு கொடுக்கிற கைத்தட்ட வச்சு பரலோகம் களி கூறாது. கிறிஸ்து உங்களில் உருவாவதை குறித்து பரலோகம் களி கூறும். கிறிஸ்து உங்களில் உருவாகணும். மரியாளுடைய கற்பத்தில் கிறிஸ்து உற்பவத்தியா உருவான. கிறிஸ்து உருவாவதற்கு டைம் எடுக்கும். கிறிஸ்து உருவாவதற்கு நீங்க காத்திருக்கணும். கிறிஸ்து உருவாக நீங்க பத்தியம் காக்கணும். துன்மார்க்கனை பார்த்து அவன மாதிரி வாழக்கூடாது, பத்தியம் காக்கணும். நீங்க பத்தியம் காக்கிறது மட்டுமல்ல, ஊழியக்காரர்களாகிய நாங்கள் உங்களுக்காக பத்தியம் காக்கிறோம். நாங்க பேசுறதை நீங்க கேட்கறீங்க, ஆனா பேசுறது இந்த காதுல வாங்கி இந்த காதுல போயிரும். ஆனா இங்க இருக்கிற தேவ பலன் உங்களை பலப்படுத்தும், உங்களை கிறிஸ்துவுக்கு ஒப்பானவர்களாய் மாற்றும். தேவனுக்கு ஒப்பான சாயல் உங்களிலே நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படும். நீங்கள் இயேசுவை போல மாறுவீர்கள். இயேசுவை போல நீங்கள் சிந்திப்பீர்கள். இயேசுவை போல பாவத்தை சீ போ என்று உதறி விடுவீர்கள். இயேசுவை பார்க்க விரும்புகிறேன். ஊழியத்தில் கால் வச்ச நாள்ல இருந்து இயேசு கிறிஸ்துவின் அழைக்கிற நாள் வரை கற்ப வேதனை படுவதுதான் ஊழியம். கற்ப வேதனை படாதது ஊழியம் அல்ல.
சுகபோகமா வாழ்வது ஊழியம் அல்ல, இளைப்பாறிக் கொண்டிருப்பது ஊழியம் அல்ல, கற்ப வேதனைப்படுகிறது தான் ஊழியம். உன் கற்பத்தின் கனி. ஒரு மரம் இருக்குன்னா கனி இல்லைன்னா அது பிரயோஜனம் இல்லை. நீ கேதுரு மரம் தான், ஆனா கனி இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. நீ கனி கொடுக்கத்தக்கதாய் தேவன் உன்னை நல்ல தோட்டத்திலே நாட்டி இருக்கிறார். இது ஒரு தோட்டம். இங்கே ஒரு தோட்டக்காரன் உண்டு. இங்கே உனக்கு நேரத்துக்கு நேரம் தண்ணி பாய்ச்சுகிற நேரம் உண்டு. இங்கே உனக்கு உன் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற களையை பிடுங்க கூடிய நேரம் உண்டு. நீ வளர, நீ கனி கொடுக்க சத்துரு விதைத்த களைகள் பிடுங்கப்படத்தக்கதாய் என் தேவன் உனக்காக தினம் தினம் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இன்னையிலிருந்து ஆண்டவர் உங்க ஒவ்வொருவரை பார்த்து சொல்லுகிறார், நீ ஒரு கனி, உன் கனி சிங்காசனத்தில் அமரும். இந்த கனி சுதந்திரிக்கிற கனி, இந்த கனி சிங்காசனத்திலே அமரக்கூடிய கனி. அது பரலோக தேவன் உனக்கு கொடுத்த கற்பத்தின் பிள்ளை. அவன் விசுவாசத்திலே பலவீனனாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் ஆபிரகாம் எண்ணாதிருந்தார். செத்து போனதை எண்ணாம இருக்கிறது ஆசீர்வாதம், இல்லாததை எண்ணாம இருக்கிறது ஆசீர்வாதம். உன் பலன் குறைந்து போனதை எண்ணாமல் இருப்பது ஆசீர்வாதம். உன் வயசு போயிட்டு இருக்குங்கிறத எண்ணாம இருக்கிறது ஆசீர்வாதம். வாக்கு தத்தம் சொன்னவர் வாக்கு மாறாதவர், அவர் சொன்னதை செய்கிறவர். அதை நான் பார்க்கிறவரை எனக்கு சுகம் உண்டு, பலன் உண்டு, தீர்க்காயுசு உண்டு. அது எத்தனை வருஷம் ஆனாலும் என் கண் பார்க்கும், நான் சுகமாய் வாழ்ந்து பார்ப்பேன். குறையவே பார்க்க வைப்பான் பிசாசு. உன் குறையவே சொல்லி சொல்லி காட்டுவான் பிசாசு. உன் குறைய நீ எண்ணக்கூடாது. உன் குறைவை ஆண்டவர் பார்ப்பதில்லை, தமது மகத்துவத்தை அவர் பார்ப்பார். அவர் சொன்ன சொல்லை காப்பாற்றுகிறவர், அவர் சொன்னதை நிறைவேற்றி முடிக்கிறவரை அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அவர் உன் பக்கத்திலே அவர் நிழலாயிருப்பார். நிழலை உன்னை விட்டு பிரிக்க முடியுமா? உன் தேவனை உன்னை விட்டு பிரிக்க முடியாது. அவர் உன் பக்கத்திலேயே நிற்பார். துன்மார்க்கர் கற்பத்திலே உற்பத்தியானது முதல், துன்மார்க்கர் கற்பத்திலே உற்பத்தி ஆன முதல் பேதலிக்கிறார். நீதிமான் கனி கொடுக்கிறான், துன்மார்க்கன் பேதலிக்கிறான். என்ன நடக்கு? என்னாச்சு? ஒண்ணும் தெரியலையே. சிலர் அப்படியே ஒரு மாதிரி இருப்பாங்க. தேவனுடைய வார்த்தையை எடுத்துக்கொள்ள முடியாம, தேவனுடைய அந்த மகிமையை ருசிக்க முடியாம பேதலித்து போயிருப்பார். ஸ்தோத்திரம். துன்மார்க்கன் பேதலித்து இருப்பான், நீதிமானோ கனி கொடுப்பா. நமக்கு கொஞ்ச நாள் தான் இருக்கு, உண்மைதான். கொடுத்த நாட்கள்ல நம்ம நிறைய செய்ய வேண்டி இருக்கு, உண்மைதான். கடமைகள் நிறைய இருக்கு, கடன் நிறைய இருக்கு, நம்ம முடிக்க வேண்டிய ஓட்டம் நிறைய இருக்கு, உண்மைதாங்க ஐயா. ஆனா அதை மட்டும் நினைத்துக் கொண்டிராதபடி கர்த்தருடைய சந்நிதியிலே காத்திருக்கும் போது, கர்த்தருடைய சந்நிதியிலே ஒளிந்து கொள்ளும் போது, கர்த்தருடைய பிரசன்னத்திலே தங்கி இருக்கும் போது பிரமிக்கத்தக்க விசித்திர வினோதமாய் தேவன் உன்னை உருவாக்குவார். இதுவரை குழந்தை இல்லை, எனக்கு ஒரு குழந்தை தேவை அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்தியை உங்களுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பெரிய காரியத்தை தேவனுக்காக நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவன் என்று சொல்லுகிறவர்கள் இந்த செய்தியை உங்களுக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தேவன் என் வாழ்க்கையில ஒன்றை செய்ய போகிறார், நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் இந்த செய்தியை நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளலாம். இதன் மூலமாய் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், செய்தி உலகத்துக்கு இருந்தாலும் சந்திப்பு முதலாவது தனி நபருடைய வாழ்க்கையில். நன்மை உலகத்துக்கு, ஆனால் தனி மனிதனுடைய எழுப்புதலே உலக எழுப்புதல். தனி மனிதனுடைய மாற்றமே உலக மாற்றம். தனி மனிதனுடைய தொடுதலே முதல் தொடுதல். தேவன் என்னைக்கும் பெரிய காரியங்களை செய்வதற்கு முன்பாக அவர் நேசிக்கிற, அவருடைய கண்களுக்கு பிரியமான ஒரு மனிதனை சந்திக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த பொழுதுதான் மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த உலகத்துக்கு வந்த பொழுது மரியாளுக்கு அறிவிக்கப்பட்டது. இந்த உலகத்தின் பெரிய மாற்றத்துக்கு உன்னை தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார், உன்னை தேவன் விசேஷப்படுத்தி இருக்கிறார். அவ்வளோ பெரிய தெய்வம் மரியாளுடைய கற்பத்துக்குள், வார்த்தையில சொன்னா ஒரு சின்ன புழு மாதிரி அவளுடைய கற்பத்துக்குள் உதித்தா. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தேவனுடைய தொடக்கம் ஒரு சின்ன ஒரு தொடக்கமா இருக்கு. தொடக்கம் அற்பமா இருந்தாலும் முடிவு சம்பூரணமாயிருக்க தேவன் உனக்குள் ஒன்றை தொடங்குகிறார்.